நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த இடத்துல இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கத்தின் சார்பில் உதவித்தொகையை உயர்த்தி தர வலியுறுத்தியும் 100 நாள் வேலையை மாற்றுத்திறனாளிக்கு வழங்க வலியுறுத்தியும் மிகப்பெரிய போராட்டமானது சென்னையில் நடைபெற்றது. அந்த போராட்டத்தை பற்றிய பல்வேறு தகவல்களை உங்களுக்கு வழங்குவதற்காகத்தான் இந்த காணொலியில் இணைஞ்சிருக்கேன். இந்த காணொலி பாகம் 1. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் உதவித்தொகையை உயர்த்தி தர வலியுறுத்தியும் 100 நாள் வேலை வழங்க வலியுறுத்தியும் தமிழ்நாடு முழுவதும் இருந்து 20,000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை திரட்டி சென்னையிலே கோட்டையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவதற்காக நாம் திட்டமிட்டிருந்தோம். அந்த அடிப்படையிலே இந்த போராட்டம் நடைபெற்றது. ஆனால் காவல்துறையினர் தமிழ்நாடு முழுவதும் முதல் நாள் இரவே மாற்றுத்திறனாளிகள் அனைவரையும் தடுத்து நிறுத்தி தமிழ்நாடு முழுவதும் பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்களிலே அந்த மாற்றுத்திறனாளிகளை சென்னைக்கு செல்ல விடாமல் தடுத்து கைது செய்து மண்டபங்களை அடைத்து வைத்தார்கள். தலைவர்களை வீட்டு காவலில் வைத்து வீட்டை விட்டு வெளியே வராமல் இந்த அரசாங்கம் செயல்பட்டது. இவ்வளவு இன்னல்களையும் தாண்டித்தான் மாற்றுத்திறனாளிகள் சென்னையிலே வந்து போராடினார்கள். இருந்தாலும் முதல் நாள் இரவு சேலம் மாவட்டத்திலும் திருச்சி மாவட்டத்திலும் மாற்றுத்திறனாளிகள் எவ்வாறு தடுத்து வைக்கப்பட்டார்கள், பேருந்து நிலையத்தில் என்ன நடந்தது என்பதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
நம்மளுடைய மாதாந்திர நம்ம பணம் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கிற மாதாந்திர உதவித்தொகை சட்டமன்றத்தில் முதல்வர் அவர்கள் எதுவுமே அறிவிக்கவில்லை. அதனால் நாளைக்கு காலையில் 10 மணிக்கு நம்ம தலைமைச் செயலகத்தில் முற்றுகையிடுவதாக நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்க சார்பாக நம்ம போராட்டம் அறிவிச்சிருக்கிறோம். அதே மேல நம்ம இங்க புறப்பட்டு செல்வதற்காக நம்ம ரயில் நிலையத்தில் வந்து உள்ளோம். அதை நம்ம போக முடியாது என்று அதிகாரிகள் கூறினார்கள். அதே போல நம்ம போவதற்கு உண்டான முயற்சிகளை நம்ம மேற்கொள்வோம். இங்க நம்மளுடைய கோரிக்கைகளை மாதாந்திர உதவித்தொகை அண்டை மாநிலம் ஆந்திராவை போல நமக்கு 6,000 முதல் 15,000 வரை வழங்கிட இந்த கோரிக்கையை தொடர்ச்சியாக நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். 100 நாள் வேலை செஞ்சும் அந்த அந்த தொகையை நம்ம வங்கி கணக்கில் போடவில்லை. ஒன்றிய சர்க்காரையும் கேட்டுக்கொண்ட இந்த போராட்டத்தை நாளைக்கு 10 மணிக்கு தலைமைச் செயலகத்தில் இந்த போராட்டத்தை நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்காக நம்ம போவதற்கு உண்டான ஏற்பாடுகள் தடைப்படுகிறது. தொடர்ச்சியாக நம்மளுடைய மாற்றுத்திறனாளிகளுடைய கோரிக்கைகளை தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் கவனத்திற்கு பார்த்து தெரிந்து நமக்கு வழிவகை செய்ய வேண்டும் என்று நம்ம சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க அதாவது அரசாங்கம் எங்களை தடுக்கிறதுக்கு காரணம் என்ன? அதனால கொடுக்க திராணி இல்லையா? திராணி இல்லாதனால அவங்க சொல்றாங்க, நீங்க கேக்குறீங்கல்ல. அப்ப எங்களோட உரிமைக்கு நாங்க போராடக்கூடாதுன்ற மாதிரி இருக்கு.
அப்ப நான் அதுக்கு வழி இல்லை சார். இப்ப
எங்களால எங்கேயும் வெளியில வேலைக்கு போக முடியாதுன்னு நாங்க கேக்குறோம்.
எங்களால எந்த வித இதுவுமே கிடையாது.
எல்லாம் உங்களை மாதிரி நாங்களும் நல்லா இருந்தா நாங்க கேட்கவே மாட்டோமே.
வேற வேற ஏத்து ஏத்து அடிக்காத அடிக்காத. போட்டு போட்டு
இந்த மலர்
லைட்டாவா? லைட்டாவா?
கம்பி அங்க இருக்கு தாத்தா, புடிங்க. கம்பியை புடிங்க.
மெதுவா மெதுவாமா.
என்ன நண்பர்களே, பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய சிரமம் ஏற்பட்டிருக்க பாருங்க. போராட்டம் என்று சொன்னால் போராட்ட களத்திற்கு வந்து நாம் போராட வேண்டும். ஆனால் போராட்ட களத்திற்கு வரவே விடாமல் நம்மளை தடுத்து கைது செய்திருக்கிறது இந்த அரசாங்கம். நண்பர்களே, இது போன்ற கொடுமை இனியும் நடைபெறாமல் இருக்க தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாற்றுத்திறனாளிகளும் ஒரே குடையின் கீழ் ஒன்றிணைய வேண்டும். போராட்டம் என்று சொன்னால் அனைவரும் தங்களுடைய அனைத்து உடல் உபாதைகளையும் புறந்தள்ளிவிட்டு போராட்டத்திலே பங்கேற்பதற்கான அனைத்து வழிவகைகளையும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.